வணக்கம். இன்றைக்கி நாம் மகிழ்மதியில் இருக்கேங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிற அருள்மிகு மகா கணபதி திருக்கோயிலோட கும்பாபிஷேகம் இன்றைக்கி வந்து நடக்க இருக்குது. ஸோ அதை முன்னிட்டு தான் வந்திருக்கோம். நைட்டே வந்து இங்கே இந்த கும்பாபிஷேகம் அப்படின்னா நைட்டே வந்து அந்த இதெல்லாம் வளர்த்துவாங்க இல்லைங்களா, ஹோமம். அதில் வந்து நாமளும் கலந்துக்கிட்டோம். நைட்டு வந்து ஒரு செவன் ஓ கிளாக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபுல் டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது கோயில்.
लोकतां यश्चात्सुवरुणः गुणात्मकमर्षणः इमं निवन्दं दूर्वदयोऽस्मान् दुर्वदिदं दूर्वजं वयं दूर्वामत्वं देवानामभिसंनिधमं।
இந்த கும்பாபிஷேகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களும் நிறையா கலந்துக்கிட்டாங்க. இங்கே ஏற்கனவே சைட்ஸ் வாங்கினவங்களும் கலந்துக்கிட்டாங்க, வாங்க போகிறவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அது போக வந்து நிறைய விஐபிஸும் இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ வெளியூர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். மகிழ்மதி பார்த்தீங்க அப்படின்னா ராஜ வாழ்க்கை அப்படிங்கிற கான்செப்டில் அமைஞ்சிருக்கிற நாற்பத்தி மூணு ஏக்கர் பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. இங்கே ப்ரீமியமான வீட்டு மனைகள் மற்றும் வில்லாஸ் எல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு மகிழ்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனிக்கு அருகாமையில் Puliampatti அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுக்கு புதுதாராபுரம் மெயின் ரோட்லேயே உங்களுக்கு நம்ம திண்டுக்கல் உடுமலை பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மிக அருகாமையிலேயே வந்து இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. வேர்ல்டு கிளாஸ் அமெனிட்டிஸோட அமைஞ்சிருக்கிற இந்த மகிழ்மதியில் பார்த்தீங்க அப்படின்னா பிரமாதமான வீட்டு மனைகள் வந்து வச்சுருக்கிறாங்க. அதில் இப்போது நிறைய பணிகள் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டு அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ரீசெண்டாக கூட நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம் என்னென்ன ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு மகா கணபதி கோயிலுடைய கும்பாபிஷேகமும் நடந்துக்கிட்டு இருக்கு. நைட்டு ஒரு எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாகசாலையில் வந்து இவங்க யாகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் நடக்கும். நம்மளும் நைட்டு இருந்துட்டு கிளம்பிட்டு மறுபடியும் ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மகிழ்மதி உங்களுக்கு லைட்டிங் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லாக முடிச்சு மின் ஒளியில் அப்படியே ஜொலிக்கிறத பார்த்துருப்பீங்க. இது வந்து காலையில் ஒரு நாலே முக்கால் மணி இருக்குங்க. க ஹோமமெல்லாம் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்கிருக்கு.
स्वाहा ह्रीं स्वाहा ऊं स्वाहा स्वाहा ऊं स्वाहा अहस्राय स्वाहा।
யாக பூஜையெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து இங்கே மேலே கலசத்துக்கு ஊற்ற போகிறாங்க. கும்பாபிஷேகம் வந்து சிறப்பாக பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்கிறத நீங்களே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. பொதுமக்களும் நிறைய பேர் வந்து அருள்மிகு மகா கணபதி கோயிலுடைய கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த நாற்பத்தி மூணு ஏக்கரில் வீட்டு மனைகள் வாங்கணும், இதை வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணும், இல்லை இதெல்லாம் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். மகிழ்மதியில் இருக்கிற மகா கணபதி திருக்கோயிலோட கும்பாபிஷேகத்தில் நானும் கலந்துக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப புண்ணியமானது கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறது, சிறப்பாக இருந்ததுங்க இன்னைக்கு. மகிழ்மதியே பார்த்தீங்க அப்படின்னா பழனியில் இருக்கிற ஒரு பெரிய பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டத்தில் சிறப்பு சேர்க்கிற விதமாக அமைஞ்சிருக்கிறதா இந்த அருள்மிகு மகா கணபதி திருக்கோயிலுங்க. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணுங்க. மகிழ்மதியில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அமெனிட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. கண்டிப்பாக போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு போயிருங்க. இதே மாதிரி இன்னும் பல அப்டேட்ஸோட மகிழ்மதி பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.